والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரே ஒரு ஹதீஸ் அது சொல்லி ஒரு இன்ஷா அல்லாஹ் துஆ செஞ்சிருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு பொதுவாகவும் அறிவுரை உபதேசங்கள் செய்வாங்க, குறிப்பாகவும் அறிவுரைகள் செய்வாங்க. சில சஹாபாக்களுக்கு குறிப்பாக இன்னதை செய் அப்படின்னு சொல்லி கொடுப்பான். இப்போ ஹதரத் அபூ ஹுரைரா, ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயங்களை வசியத் பண்ணாங்க. இப்போ நம்ம வசியத்துனா பெரிய விஷயம் நினைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான சுன்னத்துகள், நம்ம அலட்சியப்படுத்தலாம், எளிமையான சுன்னத்துகள், இதை கடைபிடிக்கணும் வாழ்க்கை முழுவதும். இப்போ அந்த மூணு விஷயங்கள் என்ன, அந்த மூணு வசியத்துகள் என்ன? இது அபூ ஹுரைராவுக்கும் சொல்லி கொடுத்தாங்க, ஹதரத் அபூதருக்கும் சொல்லி கொடுத்தாங்க. அந்த மூணு வசியத்தில் முதலாவது என்னன்னு சொன்னால், தினமும் துஹா தொழுகையை தவற விட வேண்டாம், தினமும் துஹாவை விட வேண்டாம். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளவு குறிப்பாக சொல்கிறாங்கன்னா துஹாவுடைய தொழுகை எவ்வளவு உன்னதமானது, முக்கியமானது இல்லைங்களா? அதனால துஹா தொழுகையை தொழுங்க. நீங்கள் வியாபாரிகள் தான், கடையிலேயே தொழலாம். ஒரு 10:30 மணிக்கு நீங்கள் கடையில் தொழலாம், வீட்டில் தொழலாம், பெண்கள் வீட்டில் தொழலாம். துஹா டெய்லி வாய்ப்பு இருக்குது. அவ்வளவு பிரயோஜனங்கள் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு தொழுகை அது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹா தொழுகை விட்டுறாதீங்க. ரெண்டாவது என்ன, மாதம் 3 நோன்பு வைக்கிறது விட்டுறாதீங்க. மாதம் 3 நோன்பு முயற்சி பண்ணணும். நஃபில் நோன்புகள் கொஞ்சம் கஷ்டம்தான். ரமதான் நோன்பு எல்லாரும் வைக்கிறதுனால அது அப்படியே கழிஞ்சு ஓடி போயிருந்தான். நஃபிலான நோன்புகளில் கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யும். ஆனாலும் மாதம் மாதம் 3 நோன்பு வச்சோன்னு சொன்னால் 12 மாதம் நோன்பு வச்சிட்டோம்னா காலம் முழுக்க நோன்பு வச்ச நன்மை கிடச்சி போயிடும். காலமெல்லாம் நோன்பு வைத்த நன்மை கிடச்சிடும். நஃபில் தொழுகையில் நாம் செலுத்துகிற கவனத்தை நஃபில் நோன்புல நாம் வைக்கிறது இல்லை. நஃபிலான நோன்புகள் விஷயத்தில் கவனம் செலுத்துறது கிடையாது. அப்போ அவங்களுக்கு 3 நோன்பு விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது என்ன, வித்ரு தொழுகை விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு விதமான நிலைப்பாடுகளை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தஹஜ்ஜத் தொழுதுட்டு தான் வித்ரு தொழுவாங்க. பெருமானாருக்கு அவங்க தஹஜ்ஜத் தொழுதுட்டு தான் வித்ரு தொழுவாங்க ராத்திரி. தோழர்களுக்கு ரெண்டு நடவடிக்கையும் அங்கீகரிச்சாங்க. இஷா தொழுதுட்டு தூங்குறதுக்கு முன்னால் வித்ரு தொழுதுட்டு படுங்க, அப்படி சில பேருக்கு அறிவுரை. சில பேருக்கு காலையில் எஞ்சா தொழுங்க, காலையில் எஞ்ச பிறகு தொழுங்க, ரெண்டுமே அனுமதி கொடுத்தாங்க. இந்த ரெண்டு சஹாபாக்களுக்கு என்ன சொல்கிறாங்க, தூங்குறதுக்கு முன்னால் வித்திரு தொழுதுட்டு படுத்துருங்க. தூங்குறதுக்கு முன்னால் வித்திரு தொழுதாலும் தஹஜ்ஜுக்கு எஞ்சா தஹஜ்ஜு தொழுதுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. இப்போ இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, தூங்குறதுக்கு முன்னால் வித்திரு தொழுதுருங்க.
ரெண்டு சஹாபாக்களும் வாழ்க்கை முழுவதும் இந்த அறிவுரை கடைபிடிச்சாங்க. துஹா தொழுகை, 3 நோன்பு, தூங்குறதுக்கு முன்னால் வித்திர். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உறங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழுபவர்களாக இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலையில் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு வித்திரு தொழக்கூடியவர்களாக இருந்தாங்க. ரெண்டு பேருடைய செயலும் பெருமானாருடைய பார்வைக்கு வந்தது. பெருமானார் அபூபக்கரை பார்த்து சொன்னாங்க, நீர் உம்முடைய நடவடிக்கை பேணுதல். உம்முடைய நடவடிக்கை என்ன? ஏன்னா வித்திரு தொழுதுட்டா நல்லது. நம்ம தஹஜ்ஜத்தை தொழலாம்னு நினச்சி படுப்போம், அன்னைக்கு தான் தஹஜ்ஜத் தொழாமல் தூங்கி போயிடுவோம். என்னைக்கு வித்திரு தஹஜ்ஜத் தொழுது தொழான்னு படுக்கும், அன்னைக்கு தூங்கிடுவோம். அப்போ நீர் செய்வது பேணுதல். உமர்ட்ட சொன்னாங்க, நீர் எடுத்துக்கொண்டது வலிமையான செயல். நீர் எடுத்துக்கொண்டது, அப்போ உறுதியாக தஹஜ்ஜத் தொழுவேன், அதுக்கப்புறம் நான் வித்திரு தொழுவேன், அது வலிமையான செயல் என்று ரெண்டு செயலையுமே என்ன செஞ்சாங்க, பாராட்டினாங்க. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன அறிவுரைகள் சொல்லுவாங்க. அந்த அறிவுரைகளை அவர்கள் வாழ்க்கை முழுக்க கடைபிடிப்பாங்க. அதே போலதான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூதர் அவர்களுக்கு 7 விஷயம் சொன்னாங்க. 7 விஷயங்களை கடைபிடிக்குமாறு சொன்னாங்க. அந்த 7 விஷயங்களை அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லா மஜ்லிஸ்லையும் சொல்லுவார். எங்கெங்கெல்லாம் கூடுறாங்களோ அங்கெல்லாம் சொல்லுவாங்க. முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? அமரணி பிஹுப்பில் மசாக்கீன் வத்துனுவி மின்ஹும். ஏழைகளை நேசிக்குமாறும் ஏழைகளோடு நெருக்கமாக இருக்குமாறும் பெருமானார் எனக்கு சொன்னாங்க. ஏழைகளை நேசிக்கணும், ஏழைகளோடு நெருக்கமாக இருக்கணும். இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு சூறாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஒரு நடவடிக்கையை கூட அல்லாஹ் கண்டிக்கிறான். அபஸ வ தவல்லா அஞ்சா அஹுல் ஆமா. மக்கால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியாவது மக்காவுடைய தலைவர்கள்ட்ட தீனை கொண்டு போய் சேர்த்துற மாட்டோமான்னு கவலைப்பட்டாங்க. ராத்திரி பகலாம் அந்த கவலை தான். ஒரு நாள் மக்காவுடைய தலைவர்கள் எல்லாம் சரி உங்கள் பேச்சை கேட்கறதுக்காண்டி ஒரு டைம் கொடுக்குறோம், ஆனால் நாங்கள் பேச எங்களோடு நீங்கள் பேசி கொண்டிருக்கும் போது யாரும் இந்த ஏழைகள் சாதாரண ஆளுகள்லாம் வரக்கூடாது, உன் தோழர்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். பெருமானாரும் சரி இஸ்லாத்துக்கு வந்தால் போதும், வரட்டும் முதல்ல அப்படின்ட்டு அந்த மக்காவுடைய பெருங்கொண்ட தலைவர்களை அழைச்சி பேசிட்டு இருக்கும்போது பார்வை தெரியாத அப்துல்லாஹிபின் உம்மி மக்தும் வந்துட்டான். அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யார்கிட்ட பேசுறாங்கன்னு தெரியாது. வந்தவர் யார சொல்லலா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்குறாங்க. பெருமானார் கண்டுக்கல்ல. கண்டுக்கலைன்னா இவர் நம்ம ஆளு, நம்ம கூட இருக்கிறவர், எப்பனாலும் பதில் சொல்லலாம், அதான் அர்த்தம். பெருமானார் யாரையும் இழிவா நினைக்க போறாங்க இல்லை, பேசிக்கிறான், கண்டுக்கல்ல. அவங்களோட பேசுறார், அவங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே வஹி வந்துருச்சு.
சரிங்களா? அபசவத்தவல்லா அப்படின்னு நல்லா கண்டிக்கிறான். அபசனா முகம் கடுகடுத்தார், ஒத்தவல்லா புறக்கணித்தார், அஞ்சா அஹுல் அமா பார்வை தெரியாதவர் வந்தபோது, பார்வை தெரியாதவர் வந்தபோது அவரை நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு இந்த பணக்காரங்களுக்காண்டி இந்த மக்காவுடைய பிரமுகர்களுக்காண்டி நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்களா? ஒமா யுத்ரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா, வந்த பார்வை தெரியாதவர் இருக்கிறாரே அவர் தூய்மையடைய வந்திருக்கிறாரு, அவர் மார்க்க தெளிவு கேட்டு தன்னை சுத்தப்படுத்த வந்திருக்கிறாரு. உம்மிடம் பேசி கொண்டிருக்கிறாங்களே இந்த பிரமுகர்கள், அவர்களோ நீர் சொல்லுகிற விஷயத்தை கேட்காம அலட்சியப்படுத்துறவங்க, நீங்க அவங்களுக்கு முன்னால அவரை கண்டுக்காம விடுறதா அப்படின்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். அதுக்கப்புறம் அப்துல்லாஹிபின் உம்மி மக்தூம் எப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்தாலும் பெருமானார் எழுந்து நின்று அவரை வரவேற்று சொல்லுவாங்களாம், யாருடைய விஷயத்திலே அல்லாஹ் என்னை கண்டித்தானோ அந்த தோழரை வருக, யார் விஷயத்துல அல்லாஹ் என்னை கண்டித்தானோ அந்த தோழரை வருகன்னு சொல்லுவாங்க. அவரை அப்படி மரியாதை கொடுப்பாங்க. என்ன, யாருடைய வெளிப்படையான விஷயத்தை பார்த்து யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. சரிங்களா? சொர்க்கத்தில் அதிகமாக இருக்கிற மக்கள் வெகுளி தான், ஒன்றும் தெரியாத சாதா சீதா மக்கள். அவங்களாம் தான் அல்லாஹ்வுடைய அவுலியாக்களே, அவங்க தான் ஒன்றுமே தெரியாது பாவம். அந்த மக்களை நேசிக்கணும், அவங்கள்ட்ட பிரியமாக பேசணும், அவங்கள உட்கார வச்சு நம்ம துவா கேட்டு ஆமீன்னு சொல்லுங்கன்னு சொல்லணும், துவா கபூல் ஆகிடும். கல்யாண வீட்டில் நம்ம பெரிய பெரிய கல்யாணம் வைக்கிறோம்னு சொன்னால் அந்த விருந்துகளில் ஏழை மக்கள் வந்தால் வசதியானவங்களை நாம் 3 தடவை வாங்கன்னு சொல்கிறோம்னா ஏழை மக்கள் வந்தால் 10 தடவை வாங்கன்னு சொல்லணும். அவங்கள கூட்டு போய் உட்கார வைக்கணும், உட்காருங்க, அவங்கள கண்ணியமாக சாப்பிட வைக்கணும், கண்ணியப்படுத்தணும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் பெரிய பரக்கத்து உங்களுக்கு வரும். ஏழைகளை கண்ணியப்படுத்தினால் பெரிய கண்ணியம் வரும். பெருமானார் சொன்னாங்க, ஏழைகளால் தான் நீங்கள் உணவளிக்கப்படுகிறீர்கள். ஹதீஸுங்க, இன்னமா துர்ஸகூன வ துன்சரூன பிதுஅஃபாயிக்கும், உங்களில் உள்ள ஏழை மக்களால் தான் உங்களுக்கு ரிஸ்க் அல்லாஹ் தர்றான், உங்களுக்கு உதவி செய்கிறான். அதனால எப்பவும் ஏழை எளிய மக்கள் வந்தால் என்ன வேலை இருந்தாலும் அவற்றை கொஞ்ச நேரம் காத்திருங்க, நான் வேலையை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு பணிவாக சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு அவரை கண்ணியமாக பேசுங்க. அவருக்கு உதவி செய்யறதெல்லாம் அப்புறம், அல்லாஹ் தான் சொல்லுவான், உதவிலாம் அப்புறங்க, கனிவான வார்த்தையை சொல்லுங்க அம்மா. உதவி செய்யறது கொடுக்கறதெல்லாம் அப்புறம், கனிவான வார்த்தை இருக்கு இல்லையா? ஒரு பணக்காரர் நம்மள்ட்ட இப்படி சொல்லிட்டாரு, அது அவனுக்கு நீங்க கொடுக்கிற பல ஆயிரம் ரூபாய்க்கு நிகராக இருக்கும். அவர் எவ்வளோ பெரிய மனுஷங்க, ஏன்டா 2 வார்த்தை அழகா பேசிட்டாருமாங்க. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு எவ்வளோ அழகான வசியத்து பாருங்க. ஏழைகளை நேசிக்குமாறும் ஏழைகளோடு நெருக்கமாக இருக்குமாறும் எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்து செய்தாங்க. முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன? உலக விஷயங்கள்ல எப்போதுமே என்னை விட கீழ் உள்ளவர்களை பார்க்குமாறு சொன்னாங்க, மேலே உள்ளவங்களை பார்க்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய நியாமத்துகள் நம்ம பார்வைக்கு பெருசா தெரியணும்னா, நம்மளை விட கீழே உள்ளவங்களை பார்க்கணும், நம்மளை விட மேலுள்ளவர்களை பார்க்கவே கூடாது. இது அல்லாஹ்வுடைய நியமத்துகளை நாம உயர்ந்த நிலையில பார்ப்பதற்கு உதவி செய்யும். இது ரெண்டாவது அறிவுரை. மூணாவது சொன்னாங்க, உறவுகள் புறக்கணித்தாலும் அரவணைத்து வாழுமாறு சொன்னாங்க. உறவுகள் விஷயத்துல அரவணைத்து வாழணும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, சொல்லப்போனா சண்டைக்கார உறவுக்காரனுக்கு தர்மம் செய்யணும்னு சொன்னாங்க. அதான் சிறந்த தர்மம். சண்டை பிடிச்சி இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட கொடுங்க, அவனுக்கு போய் உதவி செய்யுங்கன்னு சொன்னாங்க. நான் ஜும்மால சொன்னேனா இல்லையா, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து இன்னொரு பாலம் இருக்கும் பாருங்க. அந்த பாலத்துல எதுக்கு நிறுத்தி வைக்கப்படும் தெரியுமா? உலகத்துல பேசாம இருந்திருப்போம், சண்டை போட்டிருப்போம் இல்லையா, இவங்களை எல்லாம் மறுமை பெருவெளியிலையும் இந்த பகை நீடிக்கும். இவர் அவரை பார்க்க மாட்டார், அவர் இவரை பார்க்க மாட்டார், புரியுங்களா? சிராத்துல் முஸ்தகீமை தாண்டி அங்கேயும் சில பேர் வரட்டு கேஸ்லாம் இருக்குமா இல்லையா, அங்கேயும் பார்க்க மாட்டான், அப்படி திரும்பி நிற்பான். அல்லாஹ் கூப்பிட்டு இங்க வாயா, இங்க வாங்க, கூப்பிட்டு அவர்கிட்ட பேசு, அவர்கிட்ட சலான் சொல்லு. வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில், உள்ளத்தில் இருக்கிற அந்த வஞ்சகம் குரோதம் எல்லாத்தையும் அல்லாஹ் எடுத்துட்டு எல்லாம் சகோதரராக சொர்க்கத்துக்கு போங்க. அதுக்கு தாங்க நிறுத்தி வைக்க போறது. அவ எல்லாத்தையும் சகோதரராக சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு தான் அந்த கந்தராங்களை பாலத்தை நிறுத்தி இங்க நமக்கு மத்தியில் ஏற்பட்ட எல்லா சச்சரவுகள் எல்லாத்தையும் மறந்து சொர்க்கத்துல பகை இல்லை, எல்லாமே உறவு தான். அதனால உறவுகளுக்கு நல்லா செய்யுங்க. வெளியிலிருந்து வரக்கூடிய யாரோ எவரோ ஒருத்தருக்கு தர்மம் செய்யறதை விட நீங்க யாருக்கு உங்க சொந்தத்துல உள்ளவங்களுக்கு செய்யுங்க. அதனாலதான் மார்க்கம் சொந்த ஊருக்கு தர்மம் செய்ய சொல்லுது. மார்க்கத்துல வந்து ஊரு தேசங்கிற பாகுபாடெல்லாம் இல்லை. ஆனா சில விஷயங்களில் உள்ளூர் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் மார்க்கத்தில் இருக்குது. ஜக்காத்து கூட அவன் சொந்த ஊருக்குள்ள தான் கொடுக்கணும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல ஒருத்தன் தன்னுடைய சொந்த ஊர் அல்லாத வேற ஊர் ஏழைகளுக்கு தர்மம் கொடுத்தா தர்மம் செல்லாது. ஹனஃபி மதுஹப்ல மக்ரூஹ். நீங்க ஜக்காத்து பள்ளப்பட்டிக்கு கொடுக்காம வேற எங்கேயாவது கொடுத்தா மக்ரூஹ். எப்ப கொடுக்கலாம்? இங்க யாருக்கும் தேவையில்லை, இங்க எல்லாம் தண்ணீரவை ஆயிட்டாங்க, அப்பதான் அடுத்த ஊரை பத்தி யோசிக்கலாம். இங்க நம்ம கூட இருக்கிற மக்கள் தினசரி நம்ம பார்க்கிறோமா இல்லையா, இவங்களை விட்டுட்டு யாருக்கு போய் இங்க கொடுக்க முடியும்? மார்க்கம் அதையெல்லாம் கவனிக்கும். இங்க வந்து மார்க்கம் வந்து அதைத்தான் விரும்புது. உறவுகளை நேசிக்க சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, யாரிடமும் எதையும் கேட்காதீர்கள், அல்லாட்ட கேளுங்க, அல்லாவுடைய கதவை தட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ்ங்கிற சின்ன பிள்ளைக்கு அறிவுரை சொல்லும் போது சொன்னாங்க, இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், கேட்டா அல்லாட்ட கேளுங்க. வ இதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், உதவி அல்லாட்ட உதவி செய்யுங்க. இப்போ மனிதர்கள்ட்ட கேட்கவே கூடாதா?
அப்படின்னா மனிதர்களிடம் தேவை ஏற்பட தான் செய்யும். உலகம் எல்லாரும் சார்ந்து இருக்கிற வாழ்க்கை தான், புரியுங்களா? ஒரு மனிதரிடத்துல நம்முடைய தேவையை முறையிடுவதற்கு முன்னால 2 ரக்காத்து ஹாஜத்து நஃபில் தொழுதுட்டு, யா அல்லாஹ் இந்த நபரிடத்துல எனக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த நபருடைய உள்ளத்தில் என் தேவையை நிறைவேற்றுகிற எண்ணத்தை நீ போடுவாயாக அப்படின்னு அல்லாட்ட கேட்டுட்டு அவர்கிட்ட போங்க. புரியுங்களா? எல்லாம் என்ன நபர்கிட்ட எனக்கு தேவை இருக்குது, அதை நான் ஒன்றை தான் ஒப்படைக்கிறேன், அவர் என் தேவை விஷயத்துல அக்கறை செலுத்த வைப்பது உங்க கையில இருக்குது. இப்படி நீங்க செஞ்சுட்டா நீங்க அல்லாட்ட கேட்டவராயிடுவீங்க. நீங்க மனுஷன்ட தேவையை முறையிட்டாலும் யார்கிட்ட கேட்டவராக? அல்லாவிடத்துல கேட்டவராக ஆயிடுவீங்க. அடுத்து சொன்னாங்க, ஐந்தாவதாக சொன்னாங்க, உண்மையை பேசுங்க. கசப்பா இருந்தாலும் மார்க்க விஷயங்கள் கஷ்டமா இருந்தாலும் எது மார்க்கமோ அதை சொல்லிடணும். 4 பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். அல்லாஹ்வுடைய தீனை சொல்வதில் எந்த விதத்திலும் சமரசம்ங்கிறதே கிடையாது. தீனை சொல்வதில் சமரசம் இல்லை. தீனை சொல்லித்தான் ஆகணும். அது பலருக்கு கஷ்டமாகவும் இருக்கலாம், நாம் அதை சொல்லிடணும். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல யாரையும் அஞ்சக்கூடாது, யாரையும் பயப்படக்கூடாது. மார்க்க விஷயத்துல அல்லாஹ்வுக்கு தான் பயப்படணும். ஏழாவதாக சொன்னாங்க, இதைத்தான் அன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை அதிகமாக சொல்லிக்கொண்டே இருங்கள், அது சொர்க்க கருவூலங்களில் ஒன்று. இன்ஷா அல்லாஹ் இந்த ஏழில் முடிந்ததை நாம அமல் செய்வதற்கு என்ன செய்வோம், முயற்சிப்போம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம். ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. எங்களுடைய எல்லா சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுளிலே பரக்கத் செய்வாயாக, ஹலாலான ரிஸ்கிலே பரக்கத் செய்வாயாக, மனைவி மக்களில் பரக்கத் செய்வாயாக, தொழில் துறைகளில் பரக்கத் செய்வாயாக, நீ தந்திருக்கிற நிஅமத்துகள் யாவற்றிலும் பரக்கத் செய்வாயாக, நோய் இல்லாத கடன் இல்லாத வாழ்க்கை தருவாயாக, மருத்துவமனை துயரங்களிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அருள்மழையை இறக்கி எங்கள் பூமியை செழிக்கச் செய்வாயாக, என்றென்றும் நீராதாரம் நிறைந்த பூமியாக எங்கள் பூமி ஆக்குவாயாக, பலம் நிறைந்த பூமியாக எங்கள் மண்ணை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அருள்முறை இறக்குவாயாக, வறட்சியிலிருந்து பஞ்சத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கடுமையான வெயில் பொசிக்கு கொண்டிருக்கிறது ரஹ்மானே, வரக்கூடிய நாட்களிலே தண்ணீர் தட்டுப்பாடுக்கான அறிகுறிகள் இருக்கிறது ரஹ்மானே. வானத்திலிருந்து பரக்கத்தான மழையை தந்து குளிரச் செய்வாயாக, எங்கள் உள்ளங்களையும் எங்களுடைய மண்ணையும் குளிரச் செய்வாயாக. யா அல்லாஹ், பலரும் பல தேவைகளுக்காக துவா செய்யுமாறு எங்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லாருடைய எல்லா கோரிக்கைகளையும் நீ நிறைவேற்றுவாயாக.
நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற எங்கள் சகோதரர்கள் எல்லோருக்கும் ஷிஃபாவை தருவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, அவர்களிலே குறிப்பாக சிலர் சொன்னிருக்கிற யா அல்லாஹ் மாமாஞ்சி நசீர்பாய் அவர்களுக்கு ஷிஃபாவை தருவாயாக. எங்களுக்கு பெயர் தெரியாத யாரெல்லாம் எந்தெந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ ஷிஃபாவை தருவாயாக. அது புற்றுநோயோ வேறு நோய்களோ எல்லோருக்கும் ஷிஃபாவை தருவாயாக. யா அல்லாஹ், நிவாரணம் உன் கையில் இருக்கிறது ரஹ்மானே. நீதான் நோய்களை குணப்படுத்தக்கூடியவன் ரஹ்மானே. உன்னுடைய நாட்டமும் அருளும் இணைந்து விட்டால் ஒரு நொடியிலே குணம் கிடைத்துவிடும் ரஹ்மானே. யா அல்லாஹ், எப்படிப்பட்ட நோயாளிகளுடைய நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றல் மிக்கவன் யா அல்லாஹ். எந்த காரியமும் உனக்கு கஷ்டமல்ல யா அல்லாஹ். எல்லா காரியங்களும் உனக்கு இலகுவானது யா அல்லாஹ். எங்கள் நோயாளிகள் எல்லோருக்கும் ஷிஃபாவை தருவாயாக. கருணையுள்ள ரப்பே, எங்களிலே சிலர் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் ரஹ்மானே. அவர்களுக்கெல்லாம் சாலிஹான குழந்தைகளை தருவாயாக. ஆண் பெண் குழந்தைகளை கொடுத்து அவர்களுக்கு கண்குளிர்ச்சியை தருவாயாக. குழந்தை இல்லை என்கிற அந்த ஏக்கத்தை நீக்குவாயாக, அந்த கவலையை நீக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை அடிக்கடி எங்களோடு தொடர்புடைய அந்த சகோதரர்கள் அனைவருக்கும் சாலிஹான குழந்தையை தருவாயாக. கடனிலே அல்லல் படுவோருடைய கடன்களை நீக்குவாயாக. வியாபார விஷயங்களிலே சிரமப்படுவோருடைய வியாபாரங்களில் பறக்க செய்வாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக கடனிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மரண நேரத்திலே கடன் இல்லாமல் மரணிக்க செய்வாயாக. யாருக்கும் எந்த ஹக்கும் பாக்கி இல்லாமல் எங்களை நீ மரணிக்க செய்வாயாக. யாருடைய எந்த உடைமைகளும் எங்களிடத்திலே தெரிந்தோ தெரியாமலோ சிக்கிவிடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த இளைஞர்களுடைய தொழில்களிலே வியாபாரங்களிலே அவர்கள் எடுக்கிற முயற்சிகளிலே பறக்க செய்வாயாக. யா அல்லாஹ், வாலிப வயதிலே வணக்க வழிபாடிலே ஈடுபட்டு உன்னுடைய பொருத்தத்திற்காக இங்கே பள்ளியில் இருக்கிறார்கள் ரஹ்மானே. அவர்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊரிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது ரஹ்மானே. அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சுமூகமாக முடித்து வைப்பாயாக. பலரும் பல விஷயங்கள் பல கொடுக்கல் வாங்கலிலே சிக்கியிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த கொடுக்கல் வாங்கல் வழக்குகள் விவகாரங்கள் அனைத்தையும் நீ இலகுவாக்குவாயாக. யா அல்லாஹ், இன்ன பிற தேவைகள் நாங்கள் மறந்து விட்டாலும் உனக்கு ஞாபகம் இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், உனக்கு மறதி இல்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்கள் தங்களுடைய பிள்ளைகள் சிறந்த ஆலிம்களாக ஹாஃபிதுகளாக எதிர்காலத்திலே சிறந்த மக்களாக உருவாக துவா செய்யுமாறு கேட்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. அவர்களது துவாக்களை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இதர எல்லா தேவைகளையும் நீ பூர்த்தியாக்குவாயாக. பலஸ்தீன சகோதரர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அவர்களுடைய துயரங்களை நீக்குவாயாக. நோயாளிகளுடைய நோய்களை குணப்படுத்துவாயாக. காயத்திலும் உடலெல்லாம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற அந்த சகோதரர்களுக்கு ஷிஃபாவை தருவாயாக. சுஹதாக்களை கபூல் செய்வாயாக. அந்த மண்ணிலே அமைதியை நிலவச் செய்வாயாக. யா அல்லாஹ், பைத்துல் மக்திஸை விரைவிலே மீட்டு தருவாயாக. அங்கே தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக.
யா அல்லாஹ், ஹஜ் செய்யாத எல்லோருக்கும் ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை தருவாயாக. ஹஜ் செய்த எங்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை தருவாயாக, ஜியாரத்துடைய பாக்கியத்தை தருவாயாக. கருணை இல்ல ரஹ்மானே, இந்திய முஸ்லிம்களாகி எங்களுடைய நிலைகளையும் சீராக்குவாயாக. ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து எங்கள் நாட்டை பாதுகாப்பாயாக. எங்களை அழிக்க நினைப்பவர்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பாயாக. உன்னுடைய ஞானத்திலே அவர்களுக்கு ஹிதாயத்தை எழுதப்படவில்லையானால் அவர்களை தண்டித்து அழிப்பாயாக. உன்னுடைய படையை அவர்கள் மீது இறக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பலவீனமானவர்கள் ரஹ்மானே, கையேறு நிலையில் இருக்கிறோம் ரஹ்மானே, யாரும் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை ரஹ்மானே, உன்னையே நம்பி இருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். இந்த நாட்டின் நிலைகளை சீராக்குவாயாக. எங்களுக்கு சாதகமான ஆட்சிகளை கொண்டு வருவாயாக. மத்தியிலும் மாநிலத்திலும் முஸ்லிம்களை எந்த வகையிலும் வதைப்படுத்தாத துன்புறுத்தாத நல்ல ஆட்சியை தருவாயாக. அத்தகைய நல்ல முடிவுகளை தருவாயாக. எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் தோல்வியடை செய்வாயாக. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ரை அடைந்து அதன் பாக்கியங்களை பெற்ற மக்களிலே எங்களை சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீண்ட நெடிய ஆயுளை, உடல் நோய்கள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் ஆஃபியத்தோடு நல்லறங்களோடு எங்களை வாழச் செய்வாயாக. நாங்கள் மரணிக்கிற நாளை சிறந்த நாளாக ஆக்குவாயாக. உன்னை சந்திக்கிற நாளை சிறந்த நாளாக ஆக்குவாயாக. உன்னை சந்திக்கிற போது நீ எங்களை பொருந்தி கொண்ட நிலையிலே, நாங்கள் உன்னை பொருந்தி கொண்ட நிலையிலே எங்களுடைய மரணத்தை ஏற்படுத்துவாயாக. எங்களுடைய கபருடைய கேள்வி கணக்கை லேசாக்குவாயாக. கபருடைய வாழ்க்கையை லேசாக்குவாயாக. இறந்துவிட்ட எல்லோருடைய கபர்களையும் ஒளிமயமாக்குவாயாக, பிரகாசமாக்குவாயாக, விசாலமாக்குவாயாக. எங்களையும் அவர்களையும் மறுமையிலே ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட செய்வாயாக. மஹ்ஷர் பெருவழியின் கஷ்டங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. விசாரணையின்றி சொர்க்கம் செல்கிற கூட்டத்திலே எங்களை சேர்ப்பாயாக. பெருமானாருடைய அவர்களை அருகிலிருந்து பார்க்கிற அந்த பாக்கியத்தை தருவாயாக. உன்னுடைய திருலிகாவுடைய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாளை தினம் 27வது நாளாக இருக்கிற ரஹ்மானே, பெரும்பாலான அறிஞர்கள் கருத்துப்படி லைலத்துல் கத்ராக இருக்கிறது ரஹ்மானே. அந்த இரவிலே எங்கள் உள்ளங்களில் தோன்றுகிற சிந்தனைகள் எல்லாம் நல்லவையாக ஆக்குவாயாக. தீய எண்ணங்கள் வராமல் பாதுகாப்பாயாக. சொல்லிலும் செயலிலும் பாவங்கள் நிகழாமல் பாதுகாப்பாயாக. ஒவ்வொரு நொடியும் உனக்கு பொருத்தமான அமல்கள் தவிர வேறு எதுவும் எங்களிடமிருந்து வராமல் பாதுகாப்பாயாக. ஈதுடைய இரவிலே உன்னுடைய மகத்தான பரிசை பெற்ற பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மக்களாக எங்களை ஆக்குவாயாக. இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் ரமதானை ஆரோக்கியத்தோடு அடைந்து நல்லறங்கள் செய்கிற வாய்ப்பினை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் சகோதரர்கள் கேட்டவைகளிலே எந்த துவாக்களை மறந்து விட்டோமோ அந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாயாக. இந்த துஆவையினுடைய விசேஷமான அருளாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களது பொருட்டாலும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், மீண்டும் கேட்கிறோம், எங்களுக்கு அருள்மலையை தருவாயாக, சக்கீனாவுடைய மலையை தருவாயாக, ரஹ்மத்துடைய மலையை தருவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.